உனக்கு யாருமே support இல்லையா? கவலைப்படாதே, அதுதான் உன் மிகப்பெரிய சக்தி. ஏன்னா சுற்றிலும் யாரும் இல்லாத நேரத்துல தான் உன்னால உன்னை நீ அறிய முடியும். உன்னோட உண்மையான சக்தி எவ்வளவு பெருசுன்னும் தெரியும். உன்னை யாரும் கையெடுத்து நடத்தாம இருக்கலாம், உனக்கு வழி காட்டாமலும் கூட இருக்கலாம். ஆனா நீயே தனியா நடந்து பழகிக்கிட்டா அந்த லெசன் வாழ்க்கை முழுக்க உனக்கு லைட்டா இருக்கும். நீ தனியாக இருப்பதை பலவீனம் என்று நினைக்காதே, அது ஒரு கிஃப்ட். ஏன்னா தனியா போராடுறவங்க தான் மிகப்பெரிய வெற்றியை அடைறாங்க. என்று உன்னை யாருமே நம்பாம இருக்கலாம், உன்னை மதிக்காமலும் கூட இருக்கலாம். ஆனால் நாளை அதே மக்கள் உன்னை பார்த்து இவன் எப்படி இவ்வளவு உயர போனான் என்று ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா உன்னுடைய வெற்றி உன் உழைப்பால் வந்ததுன்னு அவர்களுக்கு புரிஞ்சு போயிடும். சப்போர்ட் இல்லாததால் தான் நீ அதிகம் கற்றுக்கொண்ட, அதனால் தான் அதிகம் வளர்ந்த. எப்போ உன்னை யாரும் புஷ் பண்ணலையோ அப்போ நீயே உன்னை புஷ் பண்ணிருக்க. அதுதான் உண்மையான சக்தி, அதுதான் ரியல் கான்பிடன்ஸ். உனக்கென யாரும் வேண்டாம், யாருடைய பாராட்டும் வேண்டாம். உன்னை நீ மட்டும் நம்பி எழுந்தா இந்த உலகத்தில் உன்னை நிறுத்துற சக்தி எதுவுமே இல்லை. சப்போர்ட் இல்லாத வாழ்க்கை கஷ்டம்தான். ஆனா அந்த கஷ்டத்தில இருந்து எழுந்துருச்ச நீ ஒரு மான்ஸ்டர்.